Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. ஸோ Coolie படத்தோடைய அந்த ஃபஸ்ட்டு சிங்கிள் ட்ராக், ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பூஜா ஹெச் நடனமாடிய அந்த பாடல் தான் ஃபஸ்ட்டு சிங்கிள் ட்ராக்காக வரப்போகுதுன்றது ஏறத்தாழ உறுதியாயிடுச்சு. இப்போ அந்த பாடல் எப்போ வரும் அப்படின்னு பார்க்கும்போது அநேகமாக இன்னும் ரெண்டு வாரத்தில் ஏப்ரல் ஃபோர்டீன் புத்தாண்டுக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த பாடலுக்கான அந்த ஃபுல்லாக ப்ரிப்பரேஷன், அந்த lyrics video preparation video already நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ பக்காவாக ரெடியாக இருக்குது. ஸோ ஜஸ்ட்டு ரிலீஸ் பண்ணுறது மட்டும்தான் பாக்கி. ஆனால் படத்தோட ரிலீஸ் தேதி இப்போ தான் ஃபைனலைஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் தான் அவங்க எந்த விதமான ப்ரொமோஷன் ஸ்ட்ராட்டஜி எப்படி எதை முதல் கொண்டு வருது, டீசரை முதல்ல கொண்டு வருதா, ப்ரொமோஷனுக்கான அந்த ஜஸ்ட்டு ஒரு அறிவிப்பு படத்தோட ரிலீஸ் தேதி முதல்ல கொண்டு வருதா எல்லாமே முடிவு பண்ணிவிட்டு ஏப்ரல் பதினாலாம் தேதி அன்னைக்கு இந்த படத்தோடைய ப்ரொமோஷன் ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி தகவல் வந்துருக்கு. அநேகமாக ஏப்ரல் பதினாலாம் தேதி அன்னைக்கு அவங்க ஒருவேளை ரிலீஸ் தேதி மட்டும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க, ஒரு போஸ்டர் ரிலீஸ் மட்டும்தான் இருக்குது அப்படின்னாக்கா இந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள் ட்ராக் வந்து மே ஒன்றாம் தேதி அன்னைக்கு கன்ஃபார்ம் வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைன்னா ஏப்ரல் ஃபோர்டீன் கூட வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி தகவல் வந்துருக்கு. அடுத்தது ரஜினி சாரோடைய அடுத்த படம் ஜெயிலர் செகண்ட் பார்ட்டை முடிச்சுட்டு அடுத்தது ரஜினி சார் வந்து பேட்ட படத்தோடைய இயக்குனர் கார்த்திக் சுப்பராஜ், ரஜினி சாரோடைய ஒரு ஃபேன் பாய். ஸோ மீண்டும் அந்த கூட்டணி இணைய போகிறது. sun pictures தான் இந்த படத்தையும் வந்து தயாரிக்க போகிறாங்க. இந்த படம் மீண்டும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தரமான ஒரு சம்பவமாக அமைய போகுது கோலிவுட் வட்டாரத்தில் அப்படின்ற மாதிரி தகவல் எனக்கு. இப்போ தான் சமீபத்தில் Coolie படத்தோடைய அந்த ஷூட்டிங்லாம் முடிச்சுட்டு அடுத்த ரஜினி சார் ஜெயிலர் படத்தோட ஷூட்டிங்ல இருந்தார். அந்த இடத்துல ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சாரோட ப்ரீவியஸ் டேரக்டர்ஸ், அதாவது நெல்சன், கார்த்திக் சுப்பராஜ், இந்த பக்கம் லோக்கி, ஸோ மூணு பேரும் ஒன்றா இருந்து ஒரு எடுத்துக்கிட்ட அந்த புகைப்படம் காட்டுத்தீயை போல வைரலாக பண்ணுது. அப்போவே எல்லாருமே கன்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ரஜினி சார் கூட அடுத்தது கார்த்திக் சுப்பராஜ் அவர்கள் தான் வந்து இணைந்து படம் பண்ண போகிறாரு. ஸோ இதுவும் sun பிக்சர்ஸ் தான் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படின்றது கிட்டத்தட்ட எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. கார்த்திக் சுப்பராஜ் அவர்கள் ரஜினி சாருக்கு ஒரு சின்ன ஒரு ஒன்லைன் ஸ்டோரி சொன்னதாகவும் அதை ரஜினி சாருக்கு பிடித்து போய் அதை ஃபுல்லாக எலபரேட் பண்ணி கொண்டு வாங்க அப்படின்ற மாதிரி ரெடி பண்ணிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொன்னதாகவும் அதற்கான வேலைகள் தான் இப்போ அவர் வந்து இறங்கியிருக்கிறதாக இப்போ தகவல் வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் கசிய ஆரம்பிச்சிருக்கு. ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு இந்த கூட்டணிக்காக எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.